அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பழனி என்கின்ற அற்புதமான தலத்தின் அறுபடையில் ஒரு படையாக திகழ்கின்ற உயர் பழம் நீ என்கின்ற அற்புதமான தலத்தின் அடித்தளத்திலே அமர்ந்த பூலான்பட்டி என்கின்ற அற்புதமான அழகிய இறை சூழ், இறை காட்சி சூழ் அற்புதமான இறையாண்மையாம் வேளாண்மை என்கின்ற அற்புத தொழிலனை கரம் கொண்டு ஓங்கி உயர்ந்து உயர் ஆண்டுகளாக வளர்ந்தேறி நடந்தேறி வந்த அற்புதமான அழகிய கிராமத்திலே அறுபடையும் ஒருங்கிணைத்து, அதாவது ஆறு படையும் ஒன்றாக சேர்த்து மருதமலை என்கின்ற அற்புதமான தலத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே படையாக அமைந்த, அதாவது 7 படைகளையும் ஒரு படையாக கொண்டு ஒரே படையாக கொண்டு கலியுகத்தை மாற்றணும், யுகமாற்றம் செய்யணும், கலியுகம் முத்திருச்சு, அதனால் அதை மாற்றணும் அப்படிங்கிற நிலைக்காக கந்தன் அமர்ந்த 27,000 கோடி லோகங்களுக்கு மன்னனாக திருமுருகப்பெருமான் அமர்ந்த 27,000 கிடையாது, 27,000 கோடி லோகங்களுக்கு மன்னனா சிவபெருமான்கிட்ட இருந்து ஆட்சியை கரங்களில் வாங்கி திருமுருகப்பெருமான் சித்தர்கள் ஆட்சி மலரணும், கலியுகம் மாறணும், இல்லைன்னா கல்கி அவதாரம் எடுத்துருவார், அதை தடுக்கணும் அப்படிங்கிற நிலையில் அதுக்குள்ளே யுகத்தை புண்ணிய யுகமாக மாற்றிடணும் அப்படிங்கிற நிலைக்காக அமர்ந்த இடத்துல இருந்து வண்டல் வனம் என்கின்ற அற்புதமான தலத்தில் இருந்து வண்டானம் என்கின்ற பெயர் மாறி வண்டல் வனம், வண்டல் காடு, வண்டல் மேடு, வண்டல் திட்டு என்கின்ற யுக யுகமாக இருந்த அத்தகைய நாமவழிகள் மாறி வண்டானம் என்கின்ற தெற்கு வண்டானம் என்கின்ற அத்தகைய அழகிய இடமதிலே இருந்து திருமுருகன் ஆட்சி செய்கின்ற அற்புத தலமதிலே இருந்து 11,000 யுகமாக தவமிருந்த சிவம் தவமிருந்த சிவமகா வாலை சித்தன் அவதாரம் எடுத்த தலத்திலே இருந்து அற்புதமான இத்தகைய ஆற்றல் மிகுந்த அற்புதமான சித்தன், அற்புதமான அத்தகைய கணக்கன்பட்டி என்கின்ற கிராமத்தின் அருகாமையில் அமைந்த இந்த கிராமத்தில் வந்து சற்சங்கம் நிகழ்த்துவதற்கு, அதாவது யுக மாற்றத்தை பற்றி சொல்லுவதற்கு, மக்கள் எந்த வழியில் பயணப்பட்டால் கலியுகத்தில் இருந்து தப்பிக்கலாம், கலியுகம் மோசமான யுகம், எத்தனையோ பாதுகாப்பு வளையங்களை நம்ம போட்டு, எத்தனையோ மருத்துவ ஆலோசனைகளை கேட்டு, எத்தனையோ பாதுகாப்பு நிலைகளை நம்மளை சூழ அமர்த்தி, எத்தனையோ வங்கிகளில் நமக்கு தேவையான பண விஷயங்களை எல்லாம் போட்டு வச்சிருந்து, எத்தனையோ பாதுகாப்பு நடவடிக்கை, நிலப்புலங்களை எல்லாம் பிள்ளைகள் பேருக்கு எழுதி வச்சு அவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க அந்த பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்க மறந்து போயிடக்கூடாது. தர்மம் செய்யதுக்கு முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு செஞ்சுட்டு வந்திருக்கோம், செய்யாமல் இருந்திருக்கோம், கேட்டு செஞ்சுருக்கோம், கேட்காமல் நடந்து இருந்திருக்கோம். பஞ்ச இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணு, காது, மூக்கு, அதன் வழியாக அது செயல்படுத்த நிலைகளில் இளமை வேகத்தில் துட்டு இருக்குது, ஆட்கள் சப்போர்ட்டு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, படைபலம் இருக்குது, எணபலம் இருக்குது, அந்த பலம் இருக்குது, இந்த பலம் இருக்குது, இளமை வேகம் இருக்குது, தைரியம் இருக்குது, நல்ல அங்க அவயங்கள்லாம் நல்லா நல்ல ஆற்றலாக இருக்குது, செழுமையாக வலிமையாக இருக்குது, வல்லமையாக இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் பார்த்தும் பார்க்காம பேசிய வார்த்தைகள், நடந்து கொண்ட முறைகள், அதனால் ஏற்பட்ட நல்லது தீயது அதெல்லாம் நம்மளை சூழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம முன்னோர் செஞ்சதும் சூழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம செஞ்சதும் சூழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சென்ற ஜென்மங்களில் செஞ்ச விஷயங்கள்லாம் இந்த ஜென்மத்தில் நம்ம எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும், எந்த வீட்டில் பிறக்கணும், வசதிகள் வல்லமையில் நிறையா இருந்து பாவங்கள் அதிக செஞ்ச வீட்டில் போய் பிறப்பெடுக்கணுமா, இல்லாட்டி எது ஒரு நிலைகள் இல்லாத போதும் எளிமையான நிலையில் இருந்துட்ட போதும் புண்ணியங்களாக செஞ்சு வச்சிருக்கிற குடும்பத்தில் போய் பிறக்கணுமா, எத்தனாவது பிள்ளையாக பிறக்கணும், ஆணாக பிறக்கணுமா பெண்ணாக பிறக்கணுமா, அண்ணன் தம்பி எத்தனை பேர் இருக்கணும், அக்கா தங்கச்சிகள் எத்தனை பேர் இருக்கணும், அண்ணன் தம்பி பிறந்தவங்கெல்லாம் எப்படி பாசமாக இருக்கணும், தங்கை கூட தமக்கை கூட அக்கா கூட, அதே மாதிரி அண்ணன் தம்பிகளோட பிறந்த சகோதர சகோதரிகள் எந்த நிலைகளில் இருக்கணும், எல்லா விஷயங்களையும் வாங்கிட்டு ஒன்றுமே வாங்கலைன்னு சொல்லணுமா, எந்த விஷயம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் எங்கள் அண்ணனுக்கு ஈடாகுமா என் தம்பிக்கு ஈடாகுமா அப்படிங்கிற வார்த்தை நிலைகள் அவங்க வாயிலிருந்து வெளியே வரணுமா, மாமன் எப்படி இருக்கணும், மச்சான் எனக்கு எப்படி இருக்கணும், இன பந்துக்களெல்லாம் எப்படி இருக்கணும், வருங்கால கணவன் வந்து எப்படி வரணும், மனைவி எப்படி வரணும் அப்படிங்கிற நிலைகளெல்லாம் போன ஜென்மங்களில் நம்ம தீர்மானித்து வச்ச விஷயங்கள், நம்ம செஞ்ச நல்லது கெட்டது, நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் நம்மளை தீர்மானித்து காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கிற குணங்களாக பஞ்ச இந்திரியம் கண்ணுங்காது மூக்கு அப்படிங்கிற மெய் அப்படிங்கிற பஞ்ச இந்திரியங்கள் வழியில் நம்மளை வழி நடாத்திக்கிட்டு வருது. எந்த குணம் எப்படி இருக்கணும், ஒருத்தனுக்கு எல்லா குணமும் நல்லா இருக்கும், ஆனால் எப்போ பார்த்தாலும் குசும்பு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ வந்து அது ஒன்றுக்கும் ஆகாது, உதவாது, உதவாக்கற. ஒரு ஆளுக்கு எல்லா குணமும் நல்ல குணமாக இருக்கும், கோவக்காரனாக இருப்பான், அதுவும் உதவாதுக்கு ஒன்றுக்குமே ஆகாது. ஒருத்தனுக்கு எல்லா குணங்களும் நல்லா இருக்கான், 5 பைசா அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டான், காக்கா கூட சோறு போட மாட்டான், அதுவும் உதவாது. இப்படி உதவாத நிலைகளை வச்சிருக்கோமா? இல்லாட்டி மகான்கள் மாதிரி இல்லாட்டாலும் நம்மளால் முடிஞ்சு அடுத்தவங்களுக்கு இடர் கொடுக்காம, இன்னல் கொடுக்காம, துன்பம் கொடுக்காம, துயர் கொடுக்காம, வேற்றுமை மாற்றுமை பாராமல் வாழ்ந்து வரணுமா? நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் நம்ம செஞ்ச ஜென்மக்கு செஞ்ச நிலைகள், அதுக்கு யார் என்ன செய்வா அப்படின்னு பொறுமையோடு இருந்து பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற நிலையில் குணங்கள் நமக்கு கிடைக்கணுமா? இதெல்லாம் பூர்வ ஜென்மங்களில் நம்ம தீர்மானித்து வச்ச விஷயங்கள். அதன் வழியில் ஒரு தாக்க நிலைகள்னால் ஏற்ற இறக்கங்கள், நல்லது கெட்டது, ஏமாற்றங்கள், அவமானங்கள், அவப்பெயர்கள், சேர்த்து வச்சதை யாராச்சும் ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுறது, இல்லாட்டி யாராச்சும் திருடிட்டு போயிடுறது, ஏதோ ஒரு பேராசக்காரனை பெரும்புழுவன் ஏமாத்திடுவான் அப்படிங்கிற நிலையில் ஆசைப்பட்டு இங்கே எல்லாம் சாப்பிடாமல் சேர்த்து வச்சதை யாரோ கையில் கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது, அண்ணன் கையில் தங்கச்சி கொடுத்துட்டு உட்காந்துருக்குது, தங்கச்சி கையில் அண்ணன் கொடுத்து ஏமாந்து உட்காந்துருக்குது. இப்படி நிலைகள் மாம மக்க மச்சான்ட்ட கொடுத்து ஏமாந்து போகிறது, உறவினர்னு கொடுத்து அதுக்கு பிறகு நம்பிக்கை துரோகம் பண்ணி போகிறது, இல்லாட்டி வாங்கினவன் ஏதோ ஒரு விதியின் பயனால் ஏற்பட்டு எப்படியோ போகிறது. எல்லாருக்கும் நமக்கு முன் ஜென்மந்தான் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம பிள்ளைகளை புண்ணியவான்களாக வளர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பிறக்கணுமா? எல்லா நிலைகளும் விதி நிலைகளில் உள்ளது. பூர்வ ஜென்மங்களில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப எந்த ஊரில் பிறக்கணும், எப்படி பிறக்கணும், எந்த வீட்டில் பிறக்கணும், என்ன நேரத்தில் பிறக்கணும், என்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்கையில் பிறக்கணும், என்ன நிறம் கொண்ட வல்லமையான அந்த வனப்பான அந்த தேகத்தோடு பிறக்கணுமா, இருந்து கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கணுமா, இல்லாட்டி எளிமையான தோற்றத்தில் இருந்தாலும் கிரகங்கள் நல்ல அமைப்பில் வந்து அமையணுமா? இத்தனை நிலைகளும் தீர்மானிக்கப்பட்டு நமக்கு பிறப்பு எடுக்கப்படுகிறது. அந்த அந்த பிறப்பை வந்து நம்ம எவ்வளவு புண்ணியமான பிறப்பாக எடுத்து வழிபடணும், வழிபட்டு வரணும், வழி நடந்து வரணும் அப்படிங்கிறதான் நம்ம முன்னோர்கள், மூத்தோர், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக சொல்லி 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 வச்சுருக்காங்க. தங்களை இழந்து, தங்கள் வாழ்க்கையை இழந்து, பிறருக்காக வாழ்ந்து, பிறர் நலங்கருதி வாழ்ந்து, தாங்க எந்த விதமான ஆடை ஆபரண நிலைகளிலும் ஆசை இல்லாமல், மண்ணும் பொண்ணு மேலே எல்லாம் ஆசை இல்லாமல், எந்த புகழ் நிலைகள் மேலே எல்லாம் ஆசை இல்லாமல், மக்கள் சேவையே மகேசன் சேவை என்கின்ற உயர் உன்னதமான நோக்கத்தோட அவதாரம் எடுத்து, அதாவது புத்தி இல்லாத அவங்க மாதிரி, அவலட்சணமான தோற்றங்கள் கொண்ட மாதிரி, அந்த தன்னை மறந்த நிலையில் தியாக நிலை கொண்ட எத்தனையோ அவதார புருஷர்கள் வந்து சொல்லி இருந்திருக்காங்க. உணர்நிலை கொண்டு தன்னை உணர்ந்து தாரத்தோடு பிள்ளைகளோடு எல்லாத்தோடையும் எல்லா நிலைகளோட பாவ சாக்கடையில் கலியுகத்தில் சிக்கிக்கிடக்கூடாது, பாவ சூழலில் போய் மாட்டிக்கிடக்கூடாது அப்படிங்கிற நிலையில் எல்லா சித்தர்களும் வந்து வழி நடத்தி வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. யோகிகள் மகான்களும் வழி நடத்திட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் யுகம் முத்திருச்சு, கலியுகம் வந்துருச்சு. அதை மாற்றதுக்கு அமைக்கப்பட்ட சபையில் இருந்து தான் நாங்கள் ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வரோம். அது அந்த அந்த இடத்துக்கு வந்தவங்க அதோட வல்லமை எரிஞ்சு, வளமை, செழுமை, செம்மை, நேர்மை, அது கொடுக்குற நிறைவெல்லாம் தெரிஞ்சு இந்த இலையில உங்களை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த எல்லையில் வாழக்கூடிய அந்த மகுடேஸ்வரி அப்படிங்கிற அம்மாளும், பிறகு அவங்களோட குழந்தைகளும் அவங்களோட மருமக பிள்ளைகளும் எல்லாருமே ஒருங்கிணைந்து நீங்களும் ஊர் மக்களும் சேர்ந்து இந்த அற்புதமான ஏற்பாட்டை பண்ணி எங்களை வரவேற்று எங்களை மகிழ்விச்சு நீங்களும் மகிழ்ச்சியாக உட்கார்ந்து இருந்திருக்கீங்க. இது உயர்வான சபை. இது வந்து சிவபெருமான் வந்து அவதாரம் எடுத்த தலம். திருமுருகப்பெருமான் 27,000 கோடி லோகங்களுக்கு மன்னனாக உட்கார்ந்த இடம். பரந்தாமன் வந்து 10 அவதார நிலைகளையும் சபைக்கு கொடுத்துட்டு தானும் கல்கி அவதாரத்தையும் சபைக்கு கொடுத்து அமர்ந்த அற்புதமான தலத்தில் இருந்தால் நாங்கள் வாரோம். இன்னொன்று, நினச்ச நேரத்தில் இறைவனை கூப்பிட்டு பேசக்கூடிய வல்லமை உலகத்தில் இதுவரைக்கும் எந்த ஞானி, எந்த மகான், எந்த யோகிகளுக்கும் எந்த அவதார நிலைகளுக்கும் கொடுக்கப்படலை. அவங்கவங்க கூப்பிட்டு பேசியிருக்காங்க, அவங்க தேவைகளுக்காக அவங்கவங்க காட்சிகளில் பார்த்துருக்காங்களே தவிர இப்படி பப்ளிக்காக மேடை போட்டு மனுஷங்களோட மனுஷங்களாக, களி மாந்தர்களோட மாந்தர்களாக, காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளுக்கு உள்பட்டவங்களோட உள்ள என்ன அமர்ந்து எல்லா இச்சைகளுடனும் எல்லா உணர் நிலைகளோடும் எல்லா அந்த களி நிலை கொண்ட அத்தனை நிலைகளையும் தாங்கி நிற்கின்ற நம்மளோடு இருந்து நம்ம தேகத்தில் இருந்து அற்புதமாக பேசக்கூடிய நிலையில் அந்த சித்த நிலை அடைஞ்ச சித்தனுக்குள் இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பேழை வழியாக பேழையை தாங்கி நிற்கின்ற அற்புதமான அத்தகைய சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அபராத சூட்சமத்திலிருந்து நம்பி நாடி வணங்கி வழிபட்டு உயர்வா உயர் சபை இது அப்படின்னு வழிபட்டு வந்த சீடர்களுக்குள்ள இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத நூல் பிரளயமா பிரமாண்டமா பிரகாசமா உங்கள் முன்னே தோன்றி அதிலிருந்து சித்த பெருமக்கள் பேசுவாங்க. அகத்திய பெருமான் தான் அங்கே தலைமை மாமுனியாக இருக்கார். அவர் வடிவமைச்ச சபை தான் யுக மாற்றத்திற்காக அந்த சபைன்னு சொல்லி இப்போ அகத்திய பெருமானை வந்து பேசக்கூடிய நிகழ்வு வந்து அகத்திய பெருமான் உங்களிடம் உரையாற்றக்கூடிய நிகழ்வு சீடர்கள் வாயிலாக நிகழும் அப்படிங்கிற நிகழ்வினை உங்களுக்கு தெரிவித்து அற்புதமாக அகத்தியத்தை அழைக்கும் நிகழ்வு நடைபெறும். அதுக்குள்ளே இந்த கரண்ட் வருதான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அகத்திய பெருமான் ஆற்றலாக பேசுவாங்க, அதுக்குள்ளே கரண்ட் வருதா என்ன ஏதுன்னு பார்க்கணும்.